வணக்கம். மனிதனுக்கு வாழ்வில் கஷ்டங்கள் வரும். அதற்காக கண்ணீர் விட்டுக்கொண்டு புலம்பிக் கொண்டு காலத்தை வீணடிக்கக்கூடாது. அதற்கு என்ன வழிமுறை, அதாவது அதை சரி செய்வதற்கு என்ன வழிமுறை, அந்த இக்கட்டிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்து செயல்படும் பொழுது அதிலிருந்து நாம் தப்பித்து மகிழ்வாக வாழ வழி கிடைக்கும். கண்ணீரும் வேதனையும் மன உளைச்சலும் நம்மை வாழ வைக்காது. அதாவது தன்னம்பிக்கையும் சிந்தித்து செயல்படும் திறனும் தைரியமும் இருந்தால் நாம் எதையும் சமாளித்து விடலாம். நாம் எதையும் சமாளித்து விடலாம். அதற்குத்தான் நாம் வழிவகுக்க வேண்டும் ஒழிய வேறு முயற்சிகளில் இறங்கி வேதனைப்பட்டு கொண்டு சிக்கல்களை மேலும் மேலும் உருவாக்கி கொண்டு வாழ்வில் சிரமத்தையே படிகளாக ஏறிக்கொண்டு வாழ்வை ஓட்டிக்கொண்டு நாம் கடைசி விளிம்பை எட்டக்கூடாது. என்னதான் நடக்கும் என்று தைரியம் அவ்வளவு அதிக அளவு தைரியத்தையும் வைத்து கொண்டு வாழக்கூடாது. என்னதான் நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு மிக துணிச்சலோடு இருப்பவர்கள் கடைசியில் உச்சக்கட்டத்தில் துன்பம் நம்மளை தாக்கும் பொழுது ஒன்றுமே செய்ய இயலாது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். விழிப்புணர்வு மனிதனுக்கு வேண்டும். அனைத்திலும் செயல்பட்டு மனிதன் மற்றவர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக வாழ வேண்டும், முன்னோடியாக வாழ வேண்டும். அப்படி இருந்தால் எதையும் சமாளித்து விடலாம். ரோல் மாடலாக இருப்பவர்களை நாம் பார்த்து இவன் என்ன பெரிய இது அப்படி என்று அலட்சியம் செய்யக்கூடாது. அவர் நமக்கு ஒரு பாடமாக இருக்கின்றார் என்று நினைத்து அந்த வழியை நாம் நம்முடைய பாதையாக பயன்படுத்தி கொண்டு வாழ முற்பட வேண்டும். அதாவது எதிரும் புதிருமாக பேசுபவர்களிடம் நாமே தோற்றவர்களாக இருக்கட்டும் என்று விட்டுவிட்டால் அது அனைவருக்குமே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவருக்குமே மிகவும் நல்லதாக இருக்கும். நான் தான், நான் ஒன்றும் தப்பு செய்யவில்லை, நான் தான் என்று வாதாட்டம் போட்டு கொண்டிருந்தால் அது நமக்கும் காலம் விரயம், நம்முடன் பயணிப்பவர்களுக்கும் மிகவும் மன உளைச்சலும் துன்பத்தையும் கொடுத்துவிடும். அதை நாம் தவிர்த்து விட வேண்டும். நன்றி.